ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான சட்னி. தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி, மல்லி சட்னி, புதினா சட்னி இதெல்லாம் ட்ரை பண்ணியிருப்பீங்க. ஒரு தடவை இந்த துவரம் பருப்பு சட்னியை ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு துவரம் பருப்பு ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்து கொஞ்சம் நேரம் தண்ணியில் ஊற வச்சுருங்க. அப்புறம் கொஞ்சமாக தேங்காய், ஒரு சில் தேங்காவை பீஸ் போட்டு எடுத்துக்கோங்க. அப்புறம் நம்ம தாளிக்கிறதுக்கு தேவையான ஒரு நாலஞ்சு சின்ன வெங்காயம் மட்டும் தாளிக்கிறதுக்கு தான் கொஞ்சமாக எடுத்தால் போதும். அதை தோலை உரித்து இந்த மாதிரி நீட்டை வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் தேங்காவை மட்டும் மிக்சியில் சேர்த்து லைட்டாக ஒரு சுற்று மட்டும் விட்டு எடுத்துக்கோங்க. தேங்காவை மட்டும் நல்லா மிக்சியில் பல்ஸ் மோடில் விட்டு எடுத்துக்கலாம். அடிச்சுட்டு மொத்தமாக நம்ம கொதிக்க தான் விட போகிறோம். இப்போ தேங்காவை மட்டும் எடுத்துகிட்டு அதில் நம்ம ஆல்ரெடி ஊற வச்சுருந்தோம்ல துவரம் பருப்பு ஒரு பத்து நிமிஷம் மட்டும் ஊற வச்சா போதும், அழகாக ஊறி வந்துடும். அந்த தேங்காவோட துவரம் பருப்பை சேர்த்துக்கோங்க. அதோட காரத்துக்கு மூணு வரமிளகா, என் வரமிளகா வந்து கொஞ்சம் காரமாக இருக்கனால நான் மூணு மட்டும் சேர்த்துருக்கேன். நீங்கள் கொஞ்சம் கூட குறைச்சி சேர்த்துட்டு லைட்டாக அரை கிளாஸ் மட்டும் தண்ணி விட்டு நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா அரைச்சாச்சு. அரைச்சதோட தாராளமாக அந்த மிக்சி ஜார் ஃபுல்லாக தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கடாய் எடுத்துகிட்டு கடாயில் நல்லெண்ணெய் சேர்த்தா இன்னும் நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. தாளிக்கிறதுக்கு கடுகு உளுந்தம் பருப்பு மட்டும் போட்டால் போதும். போட்டு நல்லா பொரியட்டும். அதோட சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருந்தோம்ல அதையும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் நேரம் வதக்கிட்டுருங்க. சின்ன வெங்காயம் லேசாக கலர் மாறினா போதுமானது. இப்போ ஓரளவுக்கு கலர் வந்துருச்சு. இப்போ அதோட கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்ததுக்கப்புறம் நல்லா வதங்கிட்டு அதில் ஒரே ஒரு வரமிளகா மட்டும் தாளிப்புக்கு அதை ரெண்டாக கிள்ளாமல் அப்படியே முழுசாக போட்டுக்கோங்க. இப்போ ஓரளவுக்கு நல்லா வதங்கிட்டு இருக்கு. இப்போ இதில் நம்ம கொஞ்சோண்டு பெருங்காயம் சேர்க்கணும். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஒரு பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. தூள் பெருங்காயம் நான் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருந்தோம்ல அந்த தேங்காய் துவரம் பருப்பு பேஸ்ட்டு, அதை ஊற்றிட்டு திரும்ப அந்த மிக்சி ஜார் ஃபுல்லாக திரும்ப தண்ணி ஃபில் பண்ணிவிட்டு அதையும் கழுவி நல்லா அதிலே ஊற்றிடுங்க. இந்த சட்னி எவ்வளோ தண்ணியாக இருக்கோ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கொதிக்க கொதிக்க உங்களுக்கு நல்லா திக்னஸ் கிடச்சிரும். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. இப்போ அடுப்பை கொஞ்சம் ஃபுல் ஃப்ளேம்லேயே வச்சுருங்க. ஒரு ரெண்டு கொதி வந்ததுக்கப்புறம் சிம்மில் வச்சு அப்படியே நல்லா கொதிக்க விட்டுறலாம். ஒரு தட்டு போட்டு மூடி கொஞ்சம் கொதிக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்படி தான். கொஞ்சம் பெரிய சட்டியாக வச்சுக்கோங்க. ஏன்னா அது கொதிக்க கொதிக்க உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக மேலே வரையும் வந்துடும். நல்லா கொதிக்கணும். இது ஒரு கால் மணி நேரமாவது கொதிச்சு அந்த பச்சை வாடை ஃபுல்லாக போனால் நல்லாயிருக்கும். இப்போ கரெக்டான பக்குவத்துக்கு வந்துடுச்சு. இப்படி இந்த அளவுக்கு கொதிச்சு வந்தால் தான் சட்னி ரெடியாக இருக்குன்னு அர்த்தம். இது இட்லி, தோசை எது கூட வேணாலும் நல்லாயிருக்கும். ஆனால் இட்லிக்கு இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ ரெண்டு இட்லி வச்சுட்டேன். அதில் அந்த சட்னியை நம்ம சூடாக இருக்கிற போதே நல்லா அதில் ஊற்றிக்கோங்க. இதை நீங்கள் தாராளமாக தொட்டு சாப்பிட்டா இன்னும் நல்லாயிருக்கும். அதனால் நிறைய சட்னியே எடுத்துக்கலாம் நீங்கள். அவ்வளோதான். இது இப்போ சாப்பிட்றதுக்கு ஃபுல்லாக ரெடி ஆயிருச்சு. இந்த சூடான இட்லியில் அந்த சட்னியை தொட்டு சாப்பிட்றப்போ டிஃப்ரெண்ட் ஸ்டைல்.